பள்ளிக்கூடத்துல வந்து கேட்டாங்க, பள்ளிக்கூடத்துல களிமண் பொம்மையை கேட்டாங்க. களிமண் பொம்மை எதுவும் கிடைக்கல. சரியாவா? இந்த மாதிரி களிமண் பொம்மையிலிருந்து பாத்தியா ஆம்பளை மாதிரி.
பாஸ்டர் என்னங்க பாஸ்டர் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஆனா பள்ளிக்கூடத்துல வந்து களிமண் பொம்மை கேட்டாங்க.
ஆ, ஆ, ஆ.
அந்த களிமண் பொம்மை இவ்வாறு களிமண் பொம்மை ஒண்ணுமே கிடைக்கல. பொம்மை களிமண் பொம்மை ஒண்ணும் கிடைக்கல.
ஆமாங்க. ஆ.
அப்ப பார்த்து இது பார்த்தா களிமண் பொம்மை செஞ்ச மாதிரி இருக்குது பாத்தியா?
ஆமாங்க.
இது அப்படியே அழகா கட் பண்ணி ஆஹ் பாத்தியா?
ஏங்க என்னங்க நீங்க? ஏங்க இந்த பொம்மையா?
ஆஹ் களிமண் பொம்மை மாதிரி இருக்கு.
ஏங்க களிமண்ல பொம்மை செஞ்சு கொண்டு வர சொன்னா நீங்க களிமண் பூசி இருக்கிறாங்க அந்த மாதிரி பொம்மை.
ஆஹ் ஆனா இந்த இங்க வந்தப்ப களிமண்ணே கிடைக்க மாட்டேங்குது.
ஆஹா, ஆஹா.
நான் நானாக நிறைய ஊர் சுத்தி பார்த்தா எங்கேயுமே களிமண் கிடைக்கல.
ஓ ஓ ஓ சரி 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 சரிங்க.
ஆஹ் நான் நான் என்ன கடவுளா? நான் இந்த கடவுளும் கூட என்னமோ பைபிள் என்னமோ போட்டுக்காம ஆதி ஆகமத்துல மனுஷன் என்னமோ களிமண்ல செஞ்சு களிமண் அப்படி உருவமெல்லாம் செஞ்சாராமா.
ஆ, ஆமாங்க.
செஞ்சு போது ஊதுனாராமா.
ஆமாங்க.
அந்த மாதிரி ஊதுனா என்ன கடவுளா நான்?
ம், ம், ம். ஆ சரி சரி சரி.
ஆஹ் அப்புறம் என்னமோ சொன்னாங்களாமா, மனுஷனுக்குள்ள ஆவி ஆவியாவுக்குள்ள போயிடுவாராமா, போய் எப்படி அவனா தனியா அன்னி பயமா பாஷையெல்லாம் பேசுவா பேசுவாங்களாமா.
ம். வார்த்தைகளும் பேசுவாங்க.
அது பைபிள் நானும் படிச்சு படிச்சு பைபிளை படிச்சு படிச்சு பார்த்தா ஒண்ணுமே எனக்கு புரிய மாட்டேங்குது.
ஆமா ஆமாங்க. ம் ம் ம்.
அதை பத்தி எனக்கு கொஞ்சம் சொல்லுவாங்களா? அது என்ன?
பாஸ்டர், இப்ப நீங்க தம்பிக்கு வந்து களிமண்ல பொம்மை செஞ்சுட்டு வர சொன்னா, ஆ, நீங்க என்ன கடவுளா அப்படின்னு கேக்குறீங்க.
ஆஹ் ஆமா, இந்த பொம்மை செஞ்சு கொடுத்தேன். அந்த பொம்மை. ஆமா.
இப்போ ஆவியானவர் என்ன பெரிய விஷயமெல்லாம் கிடையாதுங்க.
ஆஹ் ஆஹ் சரி.
ஆவியானவர் அப்படின்னா இப்போ நமக்குள்ள ஆவி இருக்கு
ஆஹ் ஓ, எனக்குள்ள ஆவி இருக்கு, தம்பிக்குள்ள ஆவி இருக்கு.
இல்லைங்களா? ஆமா.
ஆஹ் ஆஹ்
இப்ப பொதுவா நான் வந்து ஆஹ் வெவ்வேறு விதமான ஆவி அப்படின்ட்டு இருக்குங்க.
ம் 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 ம்
இருந்தாலும் ஆஹ் நான் பொதுவா ஒரு வெளிப்பிரகாரமா செயல்படுற ஆவி பத்தி நான் சொல்றேன்.
ம் ஆஹ் சொல்லுங்க பாக்கலாம்.
சரிங்களா?
ஆஹ் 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 களிமண்.
இப்போ எப்படிங்கன்னா கடவுள் களிமண் எடுத்தாரு, அப்புறம் உருவம் பண்ணினாரு, அதுல ஜீவ சுவாசத்தை ஊதுனாரு, அவன் ஜீவ ஆத்மாவானான் அப்படின்னு பைபிள்ல எழுதியிருக்கு.
ஆமா. உருவம் ஆஹ் எழுதிக்குது.
ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் ஆவி, ஆத்மா, சரீரம் அப்படின்ட்டு மூணுமே இருக்கு.
ஆஹ் இந்த ஆவி, ஆத்மா, சரீரம் மூணும் இருக்குது.
ஆமா அப்படின்னு சொல்றேங்க.
ஆஹ் சரி சரி.
சரிங்களா?
ஆஹ் ஆஹ் ம் ம்
இப்ப பைபிள்ல ஆவியானவர் அப்படின்ட்டு இருக்குங்க.
ம்
தேவ ஆவியானவர் என்று இருக்குங்க.
ம்
அப்புறம் வந்து கர்த்தருடைய ஆவியானவர் என்று இருக்கு, பரிசுத்த ஆவியானவர் என்று இருக்கு, மனுஷனுடைய ஆவி என்று இருக்குங்க, எரிச்சலின் ஆவி இருக்கு, பொய்யின் ஆவியானவர் இருக்கிறாங்க, ஞானத்தின் ஆவி அப்படின்னு இருக்குங்க.
ஆஹ் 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 சரிங்க. ம் பொய்யின் ஆவினா?
அது பொய்யாவே பேசு அந்த ஆவியானவர் வந்தாங்க.
ஓஹோ. ஆஹா.
ஞானத்தின் ஆவியானவர் என்று இருக்க.
இந்த பொய்யா நாய் வந்தா நிறைய பேர் பொய் பேசுறாங்க. பொய்யா நாய் வந்தா பொய் தான் பேசுவாங்க.
ஆமாங்க. சரிங்களா?
ஆஹ்
இப்போ இப்படியெல்லாம் நிறைய இருக்குங்க.
ஆஹ்
சரிங்களா? அப்ப பைபிள்ல நீங்க எடுத்துட்டீங்கன்னா மனுஷனுக்குள்ள எப்படி ஆவியானவர் செயல்படுறாரோ அதே போல
ம் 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 ம்
மனுஷனுக்குள்ள இல்லாமலும் ஆவியானவர் செயல்படுவார்.
அது எப்படியா மனுஷனுக்குள்ள இல்லாத?
புரியுதுங்களா?
அதான் ஆண்டவரே சொன்னாரு, நான் போய் மேல போய் உனக்கு ஒரு பரிசுத்தாய் தேற்றவாள அனுப்புறேன்னு சொன்னாரு.
ஆஹ் அதுதாங்க தேற்றரவாளன்னா என் பேரு இருந்து தேற்றரவாளன்.
ஆ. ஈசா தேற்றவாளன் பேரு.
ஆமா, அதுக்கா நான் அப்படியே ம- மண்ணோடு மனுஷனா வந்துட்டேன்னு அர்த்தம் அல்ல.
ஆ, ஆ.
தேவ ஆவியானவர் அப்படியானாலோ பரிசுத்த ஆவியானவரோ அல்லது கர்த்தருடைய ஆவியானவர் அல்லது கிறிஸ்துவின் ஆவியானவர், இவங்க எல்லாமே தனித்தனியா செயல்படுவாங்க.
ஆ. ஆ, ஆ. ஆ, ஆ. ஆ, ஆ. ஆ. தனித்தனியா செயல்படுவாங்க.
ஆமாங்க. எப்படிங்கன்னா ஒரு வசனம் இருக்குது.
ஆ. ஆ.
என்ன வசனம்னா, இப்ப எப்படிங்க ஆதா மண்ணை எடுத்தாரு, மனுஷன் உண்டாக்குனாரு, ஜீவ சுவாசத்தை ஊதுனாரு, அவன் ஜீவ ஆத்மானா அவன் ஒரு தனி மனுஷன் ஆயிட்டாரு.
ஆ. ஆமா. ஆமா. ஊதினாரு. ஆமா. ஆமா.
எப்ப கடவுள் தன்னுடைய நாசில் இருக்கிற சுவாசத்தை ஊதுனாரோ அந்த ஆவிய ஒரு தனி நபரா செயல்படுது.
ஆ. ம். ம்.
சரிங்களா?
ம்.
அதே மாதிரி தேவனிடத்துல உங்களுக்கு ஒரு ஞானத்தை கொடுக்கணும்னு தேவன் நினைக்கிறாருன்னு வச்சுக்கல, சரிங்களா?
ஆ. ஆ. ம். ம்.
உடனே அவரிடத்திலிருந்து என்ன இருக்குன்னா, உங்களுக்கு ஞானத்தை கொடுக்கறதுக்காகவே அவரிடத்திலிருந்து ஆவி ஆனவர் புறப்பட்டுவார்,
ம். ம். ஓ! அவரிடத்திலிருந்து ஆவியானவர்.
ஆவியானவர் புறப்பட்டுவார்.
ஓஹோ! சரி, சரி.
சரிங்களா?
ஆ, ஆ.
உங்களுக்கு வந்து இப்ப தம்பிக்கு வந்து எரிச்சல் வரணும்னு வச்சுக்கல, கடவுள் நினைக்கிறாரு இவன் மேல எப்படியாவது ஒரு எரிச்சலின் ஆவியானவர் ஊத்தணும்னு நினைச்சா, அவர் நினைக்கிறப்பவே அவரிலிருந்து ஒரு ஆவியானவர் புறப்பட்டுருவார்.
ஆமாமா. ஆ. ம். ம். ம்.
அவரிலிருந்து ஆவியானவர் புறப்பட்டாருன்னா அது எரிச்சலின் ஆவியானவரை செயல்படுவாரு.
சரி.
தம்பி மேல வந்து அந்த ஆவியானவர் அமர்ந்தாருன்னா,
நெறைய பேரு கோவப்படுறாங்கன்னா, அந்த எரிச்சல் நாய் வந்தா தான் கோவப்படுறாங்க.
ஆமாங்க, எரிச்சலின் ஆவியானவர் செயல்படுவாரு.
ஓ! சரி, சரி.
சரி சரிங்களா?
ஆ.
சில பேர் தீர்க்க தரிசனம் சொல்லுவாங்க.
ஆமா.
அப்ப எப்படியாவது ஈசா தேற்றரவாளனுக்கு வந்து தீர்க்க தரிசனம் வரத்தை ஆண்டவர் கொடுக்கணும்னு அவர் நினைச்சிட்டாருனாலே போதுங்க, அவரிடத்திலிருந்து தீர்க்க தரிசனத்தின் ஆவியானவர் தன்னிச்சையா, எப்படி ஆதாம் தன்னிச்சையா செயல்பட்டாரோ அதே மாதிரி தனியா தன்னிச்சையா செயல்படுற மாதிரி ஆவியானவர் புறப்பட்டுருவார்.
தீக்கு ஆ குடுத்துருவாரு. ம். ம்.
புறப்பட்டு வந்து என் மேல அமர்ந்தாருன்னு வச்சுக்கல, எனக்குள்ள வாசம் பண்ணினாருன்னு வச்சுக்கல, நான் தீர்க்க தரிசனத்தின் வரத்தை நான் உடையவனா மாறிடுவேன்.
ம். ம். ம்.
அதே மாதிரி தான் நிறைய பேர் சபைகள்ல அந்நிய பாஷை பேசுறாங்க.
ஆமா.
ஆவியானவர் ஒருவர், ஆனா அவரிடத்திலிருந்து புறப்படுகிற வல்லமை வரங்களும் வெவ்வேறு இருக்கு.
ஆமா. ம்.
சரிங்களா? அப்போ இப்ப பரிசுத்த ஆவியானவர் நினைக்கிறார், என்ன நினைக்கிறாருங்க, நான் வந்து ஆஹ் அருள்புரம் ஐயாவுக்கு வந்து ஆஹ் தீர்க்க தரிசன வரத்து கொடுக்கணும்னு நினைச்சாருன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு தீர்க்க தரிசனம் சொல்லக்கூடிய ஆவியானவர் உங்களுள்ள வந்து அமர்ந்துருவார், அவர் தனியா புரிஞ்சிருவாருங்க.
ம். ம். ஆ. ம்.
அப்போ தேவனிடத்திலிருந்து ஆவியானவர் தோன்றினாரன்னா அதுக்கு பேரு தேவ ஆவியானவர்.
ம். ம். தேவை அப்படின்னு.
சரிங்களா?
ம்.
இயேசு கிறிஸ்துவிடத்திலிருந்து ஆவியானவர் செப்பரேட்டா பிரிஞ்சு உங்களுக்கு உதவி செஞ்சாருன்னா அவருக்கு பேரு கர்த்தருடைய ஆவியானவர்.
ஆ, சரி. ஆ,
சரிங்களா? இப்ப பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். சரிங்களா? அவரிடத்திலிருந்து ஆவியானவர் புறப்படுவார்.
ம்,
அது உங்களுக்கு தெரியுங்களா?
இல்ல.
ஆவியானவரிடத்திலிருந்து ஆவியானவர் புறப்படுவார்.
ஆ, சரி.
பரிசுத்த ஆவியானவரிடத்திலிருந்து தீர்க்க தரிசனத்தின் ஆவியானவர் புறப்படுவாருங்க.
ம்,
அந்நிய பாஷை பேசுகிற ஆவியானவர் செயல்படுவாரு. சரிங்களா? வியாக்கரணம் பண்ணுகிற ஆவியானவர் செயல்படுவாருங்க.
குணமாக்கும் குணமாக்கும் ஆவியானவர்.
ஞானத்தின் ஆவியானவர் செயல்படுவாரு. ஆஹ் குணமாக்கும் ஆவியானவர் செயல்படுவாரு. இப்ப பிதாவினிடத்திலிருந்து புறப்படுகிற ஆவியானவர் எப்படிப்பட்டவர் இருப்பாருன்னா அது தேவனுடைய ஆவியானவர்னு சொல்லும். சரி, இப்படி பிதாவினிடத்திலிருந்து ஒரு ஆவி ரெண்டு ஆவியானவர் தான் புறப்படுறாங்கன்னா கிடையாது.
ம், கிடையாது. ஆ.
ஏராளமான ஆவியானவர் என்ன செஞ்சிருக்கிறாங்க, இங்க புறப்பட்டு இந்த பூமியில செயல்பட்டு இருக்கிறாங்க. அதே போல கிறிஸ்து கிட்ட இருந்து, நம்ம இயேசு கிறிஸ்துவிலிருந்து ஆவியானவர் புறப்படுவார். ஒருத்தர் தான் புறப்பட்டாருன்னு கிடையாது. அவரிடத்துல இருந்து நிறைய பேர் புறப்பட்டு இருக்கிறாங்க.
ம்,
பரிசுத்த ஆவியானவரிடத்திலிருந்து ஆவியானவர் புறப்படுவாரா அப்படின்னா ஆமா புறப்படுவாரு.
ம்,
அவரிடத்துல இருந்து நிறைய பேர் செயல்பட்டு இருக்கிறாங்க. எப்படி எலியாவின் மீது ஒரு ஆவியானவர் செயல்பட்டாருங்க, சரிங்களா? அதே மாதிரி வந்து சிம்சோன் மீது வேறொரு ஆவியானவர் செயல்பட்டாரு. அதே மாதிரி ஒவ்வொரு மக்கள் மீது வெவ்வேறு விதமான ஆவியானவர் புறப்பட்டு செயல்பட்டு இருக்கிறார். சரிங்களா? இப்ப ஆதாம் கிட்ட செயல்பட்டவர் வந்து எந்த ஆவியானவர்னா அது தேவனிடத்திலிருந்து உட்பவித்த மனுஷனுடைய ஜீவ ஆவியானவர். மனுஷனுக்கு ஜீவனை கொடுக்கிற ஜீவ ஆவி.
ம்.
ஹல்லேலூயா.
தேவா.
ஆமா. அப்ப கர்த்தரிடத்திலிருந்து கோபத்தின் ஆவியானவர் புறப்பட்டாருன்னு வச்சுங்களேன், இயேசு கிறிஸ்துவிடத்திலிருந்து கோபத்தின் ஆவியானவர் புறப்பட்டாருன்னா அவருக்கு பேரு கோபத்தின் ஆவியானவர், தீர்க்க தரிசனத்தின் ஆவியானவர். இப்படி வெவ்வேறு இது சொல்லுவாங்க உங்களுக்கு. அதாவதுங்க, நான் ஒரு அருமையான வசனத்தை சொல்றேன். ஒண்ணு கொரிந்தியர் ரெண்டாவது அதிகாரத்துல பன்னெண்டாவது வசனத்தை நீங்க வாசிச்சீங்கன்னா ஆவியானவர் எப்படி உருவாக்குறார் அப்படின்ட்டு ஒரு தெளிவான வசனத்தை பவுல் சொல்லியிருப்பாரு. அதுல எப்படி சொல்லியிருப்பாருன்னா, தேவனிலிருந்து புறப்படுகிறார் அப்படின்னு சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருக்கிறாருங்க?
தேவன்
தேவன் இடத்திலிருந்து அல்லங்க, தேவனிலிருந்து.
தேவன் தேவனிலிருந்து புறப்பட்டார்.
ஆஹ் இப்போ இவர்கிட்ட இருந்து, இவர்கிட்ட நான் புறப்பட்டேன்னா ஸ்ரீராம கிட்ட இருந்து புறப்படுறேன்னு அர்த்தம்.
ஆ,
ஆனா ஸ்ரீராமிலிருந்தே புறப்படுது அப்படின்னா அதுக்கு பேரு ஸ்ரீராமுடைய ஆவி. சரிங்களா? அப்போ தேவனிடத்திலிருந்து தேவன் இடத்திலிருந்து வேற, தேவனில் இருந்து புறப்படுகிற ஆவியானவர் வேற. நீங்க அந்த வசனத்தை வாசிக்கல, எந்த வசனம்னா சொல்லுங்க. ஒண்ணு கொரிந்தியர் ரெண்டாவது அதிகாரம் பன்னெண்டாவது வசனத்துல தேவனிலிருந்து புறப்படுகிற ஆவியானவர்னு சொல்லப்பட்டிருக்கு.
ஒண்ணு கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் பன்னெண்டாவது வசனம்.
சரிங்களா? அப்ப ஆவியானவர் எப்படி உருவாகிறாரு, இத்தனை ஆவியானவர் எப்படி செயல்படுறாருன்னா, தேவனிலிருந்து புறப்படுகிறது போல கிறிஸ்துவனிடத்திலிருந்து ஆவியானவர் புறப்படுவாருங்க. பரிசுத்த ஆவியானவரிடத்திலிருந்து ஆவியானவர் புறப்படுவார். இப்படி இப்படித்தான் உலகத்துல வந்து வெவ்வேறு வரங்களை கொடுக்கக்கூடிய வெவ்வேறு விதமான ஆயிரக்கணக்கான ஆவியானவர் செயல்பட்டு இருக்கிறார். சொல்லுங்க.
ஆயிரக்கணக்கான ஆவியானவர் செயல்படுத்துகிறார்.
ஆமா, எல்லாம் சொல்லுவாங்க இந்த உலகத்துல அசுத்தாவிகள் நிறைய இருக்கு, தீமை செய்கிற ஆவிகள் நிறைய இருக்கு. அதையெல்லாம் காட்டிலும்
ஆயிரக்கணக்கான ஆவியர்
ஆஹ் ஆவியானவர், ஆவியான் தேவ ஆவியானவரும் பரிசுத்த ஆவியானவரும் கிறிஸ்துவின் ஆவியானவர் நிறைய பேர் செயல்பட்டு இருக்கிறார்.
ஆவியானவர்
இப்படி ஒரு ரகசியமான விஷயம் உங்களுக்கு தெரியுங்களா?
தெரியாது, தெரியாது, இத்தனை வருஷமா தெரியாது.
ஆஹ் தெரியாதுங்க.
ஆமா.
அப்ப நம்மை பாதுகாக்கும்படிக்கு, நமக்கு உதவி செய்யும்படிக்கு இருக்கிற அசுத்தாவிகளை காட்டிலும் நமக்காக செயல்படுகிற ஆயிரக்கணக்கான ஆவியானவர் இருக்கிறாங்க இருக்கிறாங்க இருக்கிறாங்க.
ம். ம். ஆவியானவர் நமக்குள்ள இருக்கிறாங்க, இன்னைக்கு இருக்கிறாங்க.
நமக்கு சப்போர்ட் பண்ண நினைச்சா, கடவுள் நினைச்சாரான்னா உடனே அவரிடத்திலிருந்து புறப்பட்ட அவரிலிருந்து உருவான ஆவியானவர் நமக்குள்ள வாசம் பண்ணுவார்.
ம். ம்.
சரிங்களா? அப்படித்தான் ஆவியானவர் வந்து புறப்படுறாரு. அப்படித்தான் ஆதாம் ஏவாளுக்கிட்டையும் அவர் என்ன செஞ்சாருங்கன்னா ஊதுனாரு. அவன் ஜீவ ஆத்மாவா மாறினா, எந்திரிச்சு நடந்தான்.
ஆமா. நடந்தது.
சரிங்களா?
சரி.
நீங்க சரி, நீங்க பேப்பர்ல செஞ்சு கொடுக்குறீங்க நல்லதுதான். சரி, நீ அதை வந்து வாங்கிட்டு போய் டீச்சர் போட்டு கொடுத்து நல்ல பேர் வாங்க.
ஆ.
சும்மா சும்மா என்னை பார்த்தே சிரிச்சுட்டு இருக்கிற சரியா? இப்ப புரியுதுங்களா?
புரி புரிஞ்சதுக்கு ரொம்ப நன்றிங்க.
ஆமா.
ஆவி பத்தி எனக்கு ரொம்ப தெளிவா சொன்னீங்க.
ஆவியானவர் எப்படி செயல்படுறாரு?
ஆவியார் எப்படி செயல்படுறாரு, பொய்யான ஆவி, எரிச்சலின் ஆவி, கோபத்து நிறைய தீர்க்கதரிசியின் ஆவி, நிறைய எனக்கு இதை பத்தி சொல்லி கொடுத்தீங்க.
ம் ம் ம்
நான் எத்தனையோ பைபிள் பேச்செல்லாம் போனேன். நானும் இங்கே ஒரு நாலு வருஷம் இங்கே போய் படிச்சு இங்கேயுமே இதை பத்தி எனக்கு சொல்லி கொடுத்தீங்க.
தெளிவா சொல்ல தீர மாட்டாங்க.
எந்த பாஸ்டுமே சொல்லி கொடுக்குறீங்க.
ஆமா.
பாஸ்ட் வந்து குறைத்தான் சொல்லுவாங்க கோசரா.
ஆஹ்
இந்த சர்ச்சை இந்த மாதிரி சொல்லவே மாட்டாங்க.
அவனுக்கு தெரியாது.
ஆமா. அப்ப என்ன நினைக்க பார்த்தாலும் ஆசீர்வாதம் வேணும், பணம் தசமமாக பணத்தை பணத்தை பத்தி பத்தி ஊழிக்கு நிறைய பேசுறாங்க.
நமக்கு உதவி செய்கிற ஆவியானவர் எப்படி செயல்படுறாரு?
ஆமா, இந்த ஆவியா சொன்னாங்கன்னா ஆத்துமாக்கு நிறைய ஆத்துமாக்களே ஆவிக்குள்ள புகுந்து அந்நிய பேசும்போது நிறைய சர்ச்சை நிரம்பிருங்க.
ஆமா. அதனால இது மாதிரி சின்ன சின்ன தகவல்களுங்க, பிரயோஜனமான தகவல். சரிங்களா? ஆஹ் நம்ம வந்து
இது இதெல்லாம் எதுல புக்கு புத்தகம் சேர்த்து இருக்குங்களா?
ஆமாங்க, இதெல்லாம் வந்து ஆஹ் இறைவனின் படைப்பங்கிற புத்தகத்துல இருக்குங்க இருக்குங்க.
இந்த என்னமோ இறைவன் படை புக்குலீங்க. அப்படிங்களா?
ஆமாங்க, இதெல்லாம் நீங்க வாங்கி படிச்சு தெரிஞ்சீங்கன்னா உங்களுக்கு பிரயோஜனம் இருக்கு.
ஆஹ் வாங்கி படிச்சு தெரிஞ்சுக்கிறோங்க. ஆமா, அது அட்ரஸ் கொடுங்க.
அப்ப இந்த இந்த ஆவியானவர்கள் பத்தி தெரிஞ்சுட்டீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி பேய் பிசாசே இருந்தால் பயந்துட்டு ஓடிருங்க.
ஆஹ் ஓடிருங்க.
ஆமாங்க,
இன்னைக்கு வந்து எந்த சபை இதை பத்தி சொல்லி கொடுக்குறாங்க?
அதுதான். அதெல்லாம் தெரியாதனால, எந்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்கிறாருன்னு தெரியாதனால பேய் பிசாசை பார்த்து இவங்க பயங்கரமா அதை பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க.
ஆஹ் அதைத்தான் பேசிக்கிறாங்க, அதுக்கு போய் பேசுறாங்க.
ஆமா. ஆஹ்
போ- போ- அதை பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க, நிறைய வார்த்தை பேசிட்டு இருக்கிறாங்க.
ஆமா. சரிங்க, இன்னைக்கு இப்போ பரவாயில்லைங்க.
ஆ,
நம்ம இந்த வீடியோ இதோட முடிக்கல.
சரிங்க,
சரிங்களா? இது ஒரு பிரயோஜனமான தகவல் தானே உங்களுக்கு.
நல்லா பிரயோஜனமா இருந்துச்சுங்க. ரொம்ப நன்றி சொல்லி.
சரிங்க, ஜெபம் பண்ணி.